கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான்.
ஜனக்கூட்டத்தில் ஒருவன் இயேசுவிடம், என் சகோதரன் என் பாகத்தை பிரித்து தர மறுக்கிறான், நீர் வந்து அவனிடம் சொல்லும் என்றான். இயேசு அவனிடம், பாகத்தை பிரித்து தருகிற நியாயாதிபதியாக நான் வரவில்லை. ஏனென்றால் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான செல்வம் இருந்தாலும் அது அவனுக்கு உயிராக இராது. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஒரு நாள் உயிர் போயே தீரும் என்றார். ஐஸ்வர்யத்தை குறித்து ஒரு உவமையை இயேசு கூறினார். பெரிய பணக்காரன் ஒருவனுடைய நிலம் நன்றாக விளைந்திருந்தது. அப்பொழுது அவன், நான் இவ்வளவு தானியத்தை வைத்து வைக்க என்னிடத்தில் களஞ்சியம் சிறியதாக அல்லவா இருக்கிறது? நான் என் களஞ்சியத்தை இடித்து பெரியதாக கட்டி எல்லா தானியத்தையும் அதிலே சேர்த்து வைப்பேன் என்று கூறி பெரிய களஞ்சியத்தில் விளைந்த எல்லா தானியத்தையும் யாருக்கும் கொடுத்து உதவாமல் எல்லாவற்றையும் அடைத்து வைத்தான். அடைத்து வைத்துவிட்டு அவன் தன் மனதை பார்த்து சொன்னான், என் ஆத்துமாவே, உனக்காக அநேக வருஷங்களுக்கு தானியம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீ புசித்து குடித்து சந்தோஷமாயிரு என்று கூறினார். ஆண்டவர் அவனை பார்த்து, அறிவு கெட்டவனே, இன்றைக்கு இரவு உன்னுடைய உயிரை நான் எடுத்துக்கொண்டால் நீ சேர்த்து வைக்கிற தானியத்தை எல்லாம் சாப்பிடுபவர்கள் யார் என்றார்.
ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி செய்துவிட்டு தானும் சாப்பிட்டால் ஏழைக்கு இரக்கம் செய்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வசனத்தின்படி நீ எனக்கு அதிகமாக கடன் கொடுத்தால் நான் உன்னிடம் வாங்கிய கடனை வட்டி போட்டு அவ்வப்போது தருவேன். இன்னும் அநேகருக்கு உதவியாய் இருக்கும்படிக்கு உன் ஜீவனையும் அநேக வருஷங்களுக்கு வைத்திருப்பேன் என்பதாக ஐஸ்வர்யவானுக்கு இயேசு கூறினார். தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிற எல்லாரும் அதை அதிகமாய் அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்கிறார். இப்படித்தான் அண்ணன் தம்பி இருவர் ஒரு குடும்பத்தில் இருந்தனர். பெற்றோர் காலத்திற்கு பிறகு தம்பி தனக்குள்ளே சொன்னான், அண்ணனுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் நாமே எடுத்துக்கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். என் பிள்ளைகளுக்கு எந்த கவலையும் இராது. நான் சுகபோகமாக வாழுவேன் என்றான். அதனால் அண்ணனை ஏமாற்றி எல்லாவற்றையும் தானே தந்திரமாக எடுத்துக்கொண்டான். அண்ணனும் சரி, தம்பி மிகவும் பேராசைப்படுகிறான், வைத்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி அவனை விட்டுவிட்டான். இரண்டு பேருடைய பிள்ளைகளும் வளர்ந்து பெரியவர்கள் ஆனார்கள். தம்பி தனக்கு நிறைய ஆஸ்திகள் இருக்கிறது, அதனால் என் பிள்ளைகள் இஷ்டப்படி இருக்கட்டும் என்று நினைத்து தன் பிள்ளைகளுக்கு சரீர உழைப்பை பற்றி, செலவு சிக்கனம் பற்றி, கஷ்டம் வந்தால் எப்படி அதை சமாளித்து வாழ்வது என்பதை பற்றியெல்லாம் கூறாமல் விட்டுவிட்டான். அண்ணன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், வரவு செலவு, சிக்கனம், கடின உழைப்பு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து வளர்த்தான். தம்பியின் பிள்ளைகள் நன்றாக செலவு பண்ணி அதனை ஈடு செய்ய எப்படி உடல் உழைப்பை கொடுத்து வேலை செய்வது என்பதையெல்லாம் தெரியாமல் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இல்லாமல் கஷ்டப்பட்டனர். அண்ணனுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டு தானும் அனுபவித்து மகிழ்ச்சியாய் இருந்தனர். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், சேர்த்து வைப்பதற்கு களஞ்சியம் சிறியதாய் இருந்தால் போதும், இடித்து பெரியதாக கட்டாமல் மீதியை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி செய் என்று சொல்லுகிறார். அப்படி நாம் உதவி செய்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற யாவரும் களஞ்சியங்களை இடித்து பெரியதாக கட்டாமல் சிறிய களஞ்சியத்தில் சேர்த்து வைத்துவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.